முதலில் ரிசர்வ் வங்கி தங்க நகைக்கடன் சார்ந்து கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வரைவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. ஆனால் அந்த வரைவு அறிக்கையில் இது உடனடியாக அமுலுக்கு வருகிறது என்ற வார்த்தையும் இருந்தது. எனவே அது ஒரு பெரும் குழப்பத்தை உருவாக்கியது. அந்த வரைவு அறிக்கை பல மோசமான எளிய நடுத்தர மக்களை கடுமையாக பாதிக்கக்கூடிய விதிகளை கொண்டிருந்தது. குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால், இதுவரை நகைக்கடன் பெறுபவர்கள் அந்த நகையின் மதிப்பில் எண்பது சதவீதம் கடன் வழங்கலாம் என்பது ஏற்கனவே இருந்த விதிமுறை. இப்பொழுது புதிய விதிமுறை அந்த எண்பது சதவீதத்தை எழுபத்தைந்து சதவீதமாக குறைத்து வெளியிட்டிருந்தார்கள். அதே போல புல்லட் பாயிண்ட்ஸ் என்ற அடிப்படையில் ஒரு வருடத்தினுடைய நிறைவில் வட்டியையும் முதலையும் கட்டுகிறவர்களுக்கு மீண்டும் கடன் வழங்குகிற பொழுது அறுபத்தைந்து சதவீதம் என்று குறைத்திருக்கிறார்கள். இது மிக மோசமான ஒரு நடைமுறை. அதே போல மிக முக்கியமாக பிரிவு பதினொன்னில் கடன் பெறுபவர்கள், அதாவது நகையை வைத்து கடன் பெறுபவர்கள் திருப்பி கடனை திருப்பி அடைக்கிற அந்த செலுத்தும் சக்தி சார்ந்து செலுத்தும் சிரம் சார்ந்த ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கொடுத்திருந்தார்கள். இது மிக மிக மோசமானது. நகைக்கடன் பெறுபவர்களில் பெரும்பான்மையானவர்கள் தினக்கூலிகளாக மாதாந்திர வருமானத்துக்கான வாய்ப்பற்றவர்கள் தான். அவர்களிடம் திருப்பி செலுத்துவதற்கான ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லுவது எளிய மக்களின் மீது தொடுக்கப்பட்ட மிக மிக மோசமான ஒரு தாக்குதல். ஏனென்றால் நகைக்கடன் தான் நூறு சதவீதம் பாதுகாப்பானது. எனவே வங்கிகளுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்முடைய மதுரை மாவட்டத்தில் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடன்களில் அறுபத்தைந்து சதவீதம் வங்கிகள் நகைக்கடன்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள். அதில் எந்த பாதிப்பும் இல்லை. அப்படி இருக்கிற பொழுது திருப்பி செலுத்துவதற்கான ஆவணத்தை மக்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லுவது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதே போல பிரிவு பனிரெண்டு அது வந்து மிக மிக மோசமான ஒன்று. என்ன காரணம் என்றால், நீங்கள் நகைக்கடனை நகையை வைத்து கடன் பெறுகிற காரணத்தை தெரிவிக்க உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறது. எங்க ஒருத்தர் வந்து பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்காக வந்து கடன் பெறுவார், கல்லூரியில் சேர்க்கறதுக்காக கடன் பெறுவார், விவசாய வேலைக்காக கடன் பெறுவார். இதற்கான காரணத்தை உறுதிப்படுத்துகிற சான்றிதழை வாங்குறதுனா அவர் வங்கிக்கு அலைவாரா, இல்லை அரசாங்க அதிகாரிக்கு பார்த்து அலைவாரா, ரெவென்யூ ஆஃபீஸரை பார்த்து அலைவாரா? எனவே காரணத்தை உறுதிப்படுத்துகிற சான்று வேண்டும் என்று சொல்லுகிற பிரிவு பனிரெண்டு மக்களின் மீது தொடுக்கிற, எளிய நடுத்தர மக்களின் மீது தொடுக்கிற மிக மோசமான ஒரு தாக்குதல். அதே போல மிக மிக முக்கியமானது நகையினுடைய உரிமை சான்றிதழ்.
அது வந்து இன்னும் பயங்கரமானது. நீங்கள் நகைக்கடன் வைக்க போகிற பொழுது அந்த நகை உங்களுடையது தானா என்ற உரிமை சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்கிறது. இது இந்திய சமூகத்தை, தமிழ் சமூகத்தை பற்றிய எந்தவித புரிதலும் இல்லாத ஒரு அதிகாரியால் எழுதப்பட்ட ஆவணம் என்று நினைக்கின்றோம். பெரும்பாலும் நகைகள் அழிக்கப்படுவதில்லை. அது வந்து சென்டிமெண்டான விஷயம். தங்கத்தை அழிக்க மாட்டாங்க. எங்கள் என்னுடைய அம்மாவை போட்டிருக்கிற தங்கம் அவங்களுடைய அம்மாவுடைய தங்க க காலத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இப்படி பல தலைமுறைகளாக பல பத்தாண்டுகளாக கைமாறி தா பாட்டி போட்டிருந்தது, மகள் போட்டிருந்தது, பேத்திக்கு போடுற நகை என்று கைமாறி வரும். அப்போ அந்த நகைக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும், ரசீதை சமர்ப்பிக்க வேண்டும்னா எந்த வகையிலும் முடியாது. அப்படின்னா இப்போ இருக்கிற நகையை திருப்பி நீங்கள் போய் கடையில் வச்சு அதை விற்று மாற்றி அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டு அதுக்கு செய்கூலி சேதாரம் போட்டு திருப்பி நீங்கள் ஆவணத்தை உருவாக்கணும். எனவே நகைக்கான அடிப்படை ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது மிக மிக மோசமான ஒரு சரத்து. அதே போல கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி ரிசர்வ் பேங்க் ரிசர்வ் வங்கி ஒரு விதிமுறையை, ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டது. அது வந்து புதுப்பித்தல் மற்றும் கூடுதல் கடன், அதாவது வந்து டாப் அப் மற்றும் ரெனியூவல்கானது. அது மிக மிக கொடுமையானது. நீங்கள் வந்து ஏற்கனவே நகை கடன் மூணு லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்கன்னா இதுவரையான வட்டியை மட்டும் கட்டிட்டு அப்படியே ரெனியூவல் பண்ணிக்கலாம். ஆனால் அதற்கு பதில் ரிசர்வ் வங்கி என்ன செஞ்சுச்சுன்னா, நீங்கள் மூணு லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தீங்கன்னா வட்டி மட்டும் கட்டினால் போதாது, முழு கடன் தொகையும் திருப்பி செலுத்திட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் ரெனியூவல் பண்ணணும் அல்லது டாப் அப் பண்ணணும் என்று சொல்லுகிறது. இது வந்து மீட்டர் வட்டி கந்து வட்டிக்காரர்களை நோக்கி மக்களை தள்ளுகிற வேலை. ஒரு நாளில் மூணு லட்ச ரூபா காலையில் கட்டிட்டு திருப்பி சாயந்தரம் வாங்கணும்னா அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு அவர் எங்கே போவார்? மூணு லட்ச ரூபா கையில் இருப்பு இருந்தால் அவர் எதுக்கு திருப்பி கடன் வாங்க வர்றாரு? அப்போ அந்த மூணு லட்ச ரூபாயை கந்து வட்டிக்காரங்கிட்டையோ வெளியில் இருக்கிறவங்ககிட்டயோ வாங்கணும். எனவே இது வந்து மிக மிக ஒரு மோசமான சரத்து. அதே போல் வங்கியினுடைய ரிசர்வ் வங்கியினுடைய இன்னொரு மிக மோசமான ஒரு பிரிவு என்பது வந்து வங்கி விநியோகித்த தங்க நாணயத்தை மட்டும்தான் கடனாக பெறுவோம் என்பது. எங்க வங்கி விநியோகித்தாதான் தங்க நாணயமா? வெளியில நகைக்கடையில் வாங்கினா தங்க நாணயம் கிடையாதா? எனவே தங்கம் என்றால் தங்கம் தான், அது வந்து வங்கியினுடைய தங்கத்துக்கு மட்டும்தான் நான் கடன் கொடுப்பேன் என்று சொல்வது மிக மோசமான ஒரு நடைமுறை. எனவே இந்த அதே போல வந்து நகையை திருப்பி கொடுத்துட்டு கடனை அடைச்சிட்டா இதுவரை அன்னைக்கே திருப்பி கொடுத்துருவாங்க. ஏனென்றால் எந்த வங்கி கிளை வந்து நகையை கடனாக பெறுகிறதோ அந்த கிளை தன்னுடைய பெட்டகத்தில் தான், காப்பகத்தில் தான் நகையை வச்சிருக்கும். அதுதான் விதி. ஆனால் இப்போ என்னன்னா ஏழு நாட்களுக்குள் கொடுத்தா போதும் என்று சொல்கிறார்கள். இது ஏழு நாள் எதற்கு? இது மிகப்பெரிய குளறுபடியை உருவாக்கும். எனவே ஏற்கனவே இருக்கிற விதி ஒரு நாள் தாமதமானால் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் வங்கி கட்டணும். அந்த முறை நடவடிக்கைக்கு வர வேண்டும் என்று தான். நண்பர்களே, இந்த அதாவது வந்து ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி ரிசர்வ் வங்கி வெளியிட்ட தங்க நகைக்கடன் சார்ந்த இந்த வழிகாட்டு குறிப்பு என்ற பெயரில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை சம்பந்தமாக மிக விரிவாக நாங்கள் பல வங்கியாளர்களிடம் பேசினோம். பல நண்பர்களிடம் பேசி ஒரு முறையான முழுமையான குறிப்பை தயார் செய்து மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே நிதியமைச்சர் அலுவலகத்திலே சந்தித்து மிக விரிவாக விளக்கினோம். ஏறக்குறைய இருபது நிமிடம் அந்த சந்திப்பு நடைபெற்றது. மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் ரிசர்வ் வங்கி என்ன கருதுகிறது என்று ஒரு சில விஷயங்களை சொன்னார்கள். அதை வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டு, ஆனால் இது எப்படி வந்து அடிப்படையில் மக்களை பாதிக்கிற விஷயம், ஒன்று வந்து ரசீதை வந்து உடனடியாக நீக்கணும், ரெண்டு உரிமை சான்றிதழ் கேட்பது என்பதை நீக்கணும், மூன்று வந்து வருமான சான்றிதழ் கொடுக்க வேண்டும் என்பதை நீக்க வேண்டும் என்ற அடிப்படையான விஷயங்களை எல்லாம் வந்து நாங்கள் தெரிவித்தோம். நண்பர்களே, ஒரு பெரிய நிதி சூறையாடலுக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த பத்து இருபது நாட்களாக எல்லா நிதி நிறுவனங்கள், தனியார் நிதி நிறுவனங்கள் வங்கியில் தங்க நகை கடன் வைத்திருக்கிறவர்களுடைய தொலைபேசியிலெல்லாம் அழைத்து நாங்கள் தொண்ணூறு சதவீதம் இப்பொழுது கடன் கொடுக்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ரிசர்வ் பேங்க் வந்து நகைக்கடனை எண்பது சதவீதத்திலிருந்து எழுபத்தஞ்சு சதவீதமாக குறைக்குது. தனியார் நிதி நிறுவனங்கள் எண்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதமாக கூட்டுறாங்க. இது வந்து திட்டமிட்ட ஒரு வேலையாக நாங்கள் பார்க்கிறோம். நவீன தாராளமயத்தில் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மீது தொடுக்கப்படுகிற மிக மோசமான ஒரு காலம். என்ன, நீங்கள் கல்லூரி நுழைவு தே கல்லூரியினுடைய அட்மிஷன் நடந்துருக்கிற இந்த நேரத்தில் எளிய மக்களை மிக கொடுமையாக தாக்குகிற இந்த விதிமுறைகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு வந்து இதை பற்றி மிக விரிவாக நிதியமைச்சர் அவர்களிடம் தெரிவித்தோம். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் மூன்று நான்கு முக்கியமான நாங்கள் சொன்ன அந்த பாயிண்ட்லாம் வந்து அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டு இது சம்பந்தமாக நாங்கள் வந்து ரிசர்வ் வங்கி அதிகாரியிடம் பேசி ஒரு நல்ல முடிவை சொல்லுகிறோம் என்று தெரிவித்தார்கள். எனவே தான் டெல்லியில் வந்து உடனடியாக ஊடகவியலாளரை சந்தித்து நிதியமைச்சர் அவர்கள் மிக பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, நல்ல முடிவு வரும் என்று நாங்கள் தெரிவித்தோம். இன்றைக்கு நிதி அமைச்சகத்தினுடைய நிதி அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்பு முதலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இரண்டு மூன்று காரணங்களுக்காக அந்த வெற்றியை நான் இங்கே குறிப்பிடுகிறேன். ஒன்று, இந்த சுற்றறிக்கை உடனடியாக அமுலுக்கு வரும் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு, ரெண்டு லட்சம் வரை கடன் பெறுகிறவர்களுக்கு எந்த விதிமுறையும் இல்லை என்பதை வந்து நிதியமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. மூன்றாவது, இது எளிய மக்களை நடுத்தர மக்களை தாக்குகிற விஷயம் என்பதால் அனைவரின் கருத்தையும் கேட்டு முழுமையாக ஆய்வு செய்த பிறகு ஜனவரி ஒன்றுக்கு பிறகுதான் வந்து இது வந்து நடைமுறைக்கு, அதற்கு பிறகுதான் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த அனைவருடைய கருத்தை கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என்று ஆர்பிஐக்கு ரிசர்வ் நிதி அமைச்சகம் சொல்லியிருக்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. எனவே அந்த வகையில் ஒரு பெரிய வெற்றி நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டும். அதிலும் மிக குறிப்பாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி புதுப்பித்தல் மற்றும் வந்து ரெனியூவல் டாப் அப் பண்ணுவது, அதிக கடன் வாங்குவதற்கு விதிக்கப்பட்ட மொத்த கடன் தொகையும் திருப்பி செலுத்த வேண்டும் என்ற விதிமுறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்கின்றோம். நண்பர்களே, இது வந்து ரிசர்வ் வங்கியினுடைய, அதாவது எளிய நடுத்தர மக்களினுடைய நன்மையை கணக்கில் எடுத்துக்கொள்ளாத தொடர் நடவடிக்கை. ஏன்னா கடந்த பத்து ஆண்டுகளாக Modi அரசு பத்து தனியார் நிதி நிறுவனங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த பத்து தனியார் நிதி நிறுவனங்களும் பல்லாயிரக்கணக்கான வங்கி கிளைகளை இந்தியா முழுவதும் திறந்திருக்கிறது. எனவே வங்கி பொது பொதுத்துறை வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், விவசாய வங்கிகள், கிராமப்புற வங்கிகளினுடைய மக்களை கொண்டு போய் நேரடியாக தனியார் நிதி நிறுவனங்களிடம், நுண் நிதி நிறுவனங்களிடம் அல்லது கந்துவட்டிக்காரர்களிடம் கொண்டு போய் தள்ளுகிற இந்த மோசமான அறிக்கையை நூறு சதவீதம் திரும்ப பெற வேண்டும் என்பதை மீண்டும் நாங்கள் வந்து வலியுறுத்திக் கொள்கிறோம். நிதியமைச்சரின் இந்த முதல் முயற்சிக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் இந்த டிராஃப்ட் வந்து முழுமையாக திரும்ப பெற திரும்ப பெற வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். மூன்றாவது, இதுவரை எண்பது சதவீதம் நகையில் எண்பது சதவீதம் கடன் கொடுக்க கொடுத்து கொண்டிருந்தது அரசு வங்கிகள். இனிமேல் அது எண்பத்தைந்து சதவீதமாக கூட்ட வேண்டும். கடந்த பதினைந்து ஆண்டாக தங்கத்தின் விலை குறையவே இல்லை, கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப நீங்க மட்டும் எதுக்கு கடனை குறைக்கிறீங்க? எப்படி தனியார் நிறுவனங்கள் கடனை கூட்டுது? எண்பது சதவீதம் கொடுத்து கொண்டிருந்த தனியார் வங்கிகள் இப்பொழுது தொண்ணூறு சதவீதமாக மாற்றுகிறார்கள். எனவே அது நூறு சதவீதம் வராக்கடன் என்ற பிரச்சனையே இல்லை இந்த பிரிவில். எனவே அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆர்பிஐ வந்து பத்து புதிய தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அது எந்தெந்த நிறுவனங்கள்?
நீங்க பாருங்க, நெட்ல இருக்க கடந்த பத்து ஆண்டுகளாக பத்து தனியார் நிதி நிறுவனங்களுக்கு நிறைய டாடா ஃபைனான்ஸ்ல இருந்து பல விஷயங்கள் இருக்கு. நீங்க இணையதளத்தில் பாருங்க. ஒவ்வொரு நிதி வங்கிகளும் வந்து ஏறக்குறைய முந்நூறு நானூறு கிளைகளை ஒவ்வொரு ஆண்டும் துவக்கி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தனியாருக்கு வந்து வங்கிகளை திறந்து விடுவது, இன்னொரு பக்கம் அரசு வங்கிகளை நெருக்கி அரசு வங்கியிலிருந்து மக்களை வெளியில பிதுக்கி தள்ளுவது. எளிய மக்களுக்கு எளிதான சுவாசம் கிடைக்கக்கூடாது. தான் தன்னுடைய தங்கத்தை வச்சு நகை பெறுறதுக்கு இவ்வளவு பிரச்சனை ஏங்க? இவ்வளவு பெரிய ஒரு வன்முறையை ரிசர்வ் வங்கி எளிய மக்களுக்கு மீது கட்டவிழ்த்து விடக்கூடிய தேவை எங்க இருக்கு? அவர்கள் அவர்கள் தங்கத்தை வச்சிருக்க ஒரு சதவீதம் கூட தங்க நகை கடனில் வராக்கடன் கிடையாது. நூறு சதவீத வராக்கடன் கடந்த கடந்த ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒன்றிய அரசினுடைய சட்டம் பத்து லட்சம் கோடியில் மூன்று லட்சம் கோடி மட்டுமே வசூல் செய்து முப்பது பர்சன்ட் மட்டுமே வசூல் செய்து எழுபத்தைந்து சதவீதத்தை ரைட் ஆஃப் பண்ணியிருக்கு. ஏறக்குறைய ஏழரை லட்சம் கோடி தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு கார்பரேட்டுகளுக்கு கொடுத்த கடன். ஆனால் தங்க நகை கடனில் ஒரு சதவீதம் கூட வராக்கடன் கிடையாது.
ஒரு சதவீதம் கூட வராக்கடன் இல்லாத ஒரு துறையின் மீது இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏன் ரிசர்வ் வங்கி செய்கிறது என்றால், இந்த அரசு முழுக்க முழுக்க தனியாருக்கான கார்ப்பரேட்டுகளுக்கான ஒரு நலனை முன்னிறுத்தி எளிய நடுத்தர மக்களின் நலனை எவ்வளவு வஞ்சிக்க முடியுமோ வஞ்சிக்கிற ஒரு பொருளாதார கொள்கையை கையாளுகிறது என்பதனுடைய அப்பட்டமான வெளிப்பாடு தான் வந்து இந்த ரிசர்வ் வங்கியினுடைய தங்க நகை கடன் சார்ந்த இந்த முடிவுகள்.